அனைவருக்கும் வணக்கம். மாணவர்களாகிய உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவை சந்திக்கும் நான் உங்கள் துஷா. நாம் வந்து நம்ம ஓ லெவல் ஏ லெவல் லைஃப்பில் வந்து நாங்கள் நிறைய கோர்ஸ்களை தெரிவு செஞ்சுருப்போம். அந்த ஓ லெவல் ஏ லெவல் கோர்ஸ்களை வந்து நாங்கள் கம்ப்ளீட் பண்ணாமல் இருந்திருப்போம். அப்படிப்பட்ட மாணவர்களுக்கு வந்து வேலை தேடுறதுன்றது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமாகும். ஸோ அதுக்கு ஒரு தீர்வு காண்ற விதமாக நான் உங்களில் வந்து ஒரு சொல்யூஷன் தரப்போகிறேன். யாழ்ப்பாணம் Valampuri ஹோட்டலில் வந்து வர்த்தக கண்காட்சி வந்து நடைபெற போகுது. Two thousand twenty five January பதினொன்று டு பன்னெண்டு இந்த டேட்டில் வந்து ஒரு Education Fair வந்து நடக்க போகுது. இதில் வந்து உங்களோட உயர்தரத்தின் பெறுபவர்கள் வந்து உங்களோட அதாவது உங்களோட சாதனைக்கு வந்து ஒரு தடையாக இருக்காதுன்ற நம்பிக்கையில் வந்து இந்த உங்களோட வெற்றி பயணத்துக்கு வாழ்த்துக்கள் சொல்லி சர்வதே சர்வதேச ரீதியில் வந்து அதிகூடிய பொருளாதார வாய்ப்புகளுடன் உயர்தர கல்விகளையும் விரைவாகவும் இலகுவாகவும் மலிவாகவும் வந்து இந்த Education Fair வந்து ஒரு வழிகாட்டலுடன் கூடிய ஒரு கல்வி க கண்காட்சி வந்து யாழ் உயர்கல்வி க இதில் வந்து அதாவது Valampuri Hotel யாழ்ப்பாணம் என்ற இதில் வந்து யாழ் உயர்கல்வி கண்காட்சியில் வந்து ஏராளமான தொழில்துறை கல்விகளும் இலவச புலமை பரிசில்களும் உடனடி அனுமதிகளுக்கு சிறப்பு தள்ளுபடிகள் என இன்னும் பல சலுகைகளுடன் மாணவர்களாகிய உங்களுக்கு வந்து காத்திருக்கின்றன. என்டர் காஸ்ட் வந்து ஃப்ரீ. டைம் வந்து ஒன்பது காலமை ஒன்பது மணியிலிருந்து மதியம் அஞ்சு மணி மட்டும். விவரங்களுக்கு சைபர் ஏழு ஏழு ஐந்து ஆறு ஐந்து ஆறு ஆறு மூன்று மூன்று என்ற இலக்கத்துக்கும் சைபர் ஏழு ரெண்டு ரெண்டு ஆறு சைபர் சைபர் ஆறு ரெண்டு சைபர் என்ற இலக்கத்துக்கும் மீண்டும் அறிய தருகிறேன். விவரங்களுக்கு சைபர் ஏழு ஏழு ஐந்து ஆறு ஐந்து ஆறு ஆறு மூன்று மூன்று என்ற இலக்கத்திற்கும் சைபர் ஏழு ரெண்டு ரெண்டு ஆறு சைபர் சைபர் ஆறு ரெண்டு சைபர் என்ற இலக்கத்திற்கும் வந்து உங்களை தொடர்புகளை மேற்கொண்டு உங்களோட அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு வந்து பயணிக்கிறதுக்கு வந்து இது ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ என்று அமையும் என்ற நம்பிக்கையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் துஷா. பபாய்.